ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மீனராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மீனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 3இல் குரு இருப்பதும், 2 கூடிய குரு அதவோ அவரோடு சம்மந்தப்படுவதும், இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னா 12 கூடவே 12இல் ஆட்சி பெற்று வக்கர நிலையில் இருப்பதும், 3 8 கூடிய குரு 6இல் மறைந்து இருப்பதும், 8 12 கூடிய பார்வை பெறுவது கெட்டவர் கெட்டிலும் கிட்டிலும் ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அதுவும் 7ஆம் இடத்தை கலஸ்திரத்தான தவிர குரு பார்ப்பதும் கணவன் மனைவி நல்ல அந்நியோன்யமும் நல்ல மாற்றங்களையும் கொடுக்கும். திருமணமாகாத தம்பதி, அதாவது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல ஆண் பெண் இருவர்களுக்குமே நல்ல வரணம் அமையக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும் இந்த மாதம். திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வேலையில் நல்ல மாற்றங்களை கொடுங்க. குரு செவ்வாயை சம்மந்தப்பட்டால் உயர்வு வருதுங்க. ஏன்னா 2 கூடையவனும் சம்மந்தப்படுறாரு, லக்னாதிபதியும் சம்மந்தப்படுறாரு, ராசியாதிபதியும் சம்மந்தப்படும் போது இந்த ராசியாதிபதி எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது வழக்கு சம்மந்தப்பட்டது, வழக்கறிஞர்கள், வாத்தியார்கள் இப்படி சம்மந்தப்பட்டவருங்க, ஜட்ஜு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு, காக்கி உடையில் இருப்பவங்களுக்கு பூராமே நல்ல மாற்றங்களையும் எதிர்கால நல்ல மரியாதையை கொடுக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துங்க. கெட்டவர் கெட்டிலும் கெட்டிடு ராஜயோகத்தை ஏற்படுத்துங்க. வேலை உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நல்ல மரியாதையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை உண்டு பண்ணுங்க. பிள்ளைகளால் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துங்க. அதேமாதிரி வயதானவர்கள் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வயதானவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக புதிய தொழில் தொடங்குபவர்கள் இப்போ தொடங்குவாங்க, நல்ல நேரங்க. எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் பூராமே. ஏன்னா விரயச்சனின்பாங்க, விரயச்சனி நடந்தாலும் மாற்றங்களையும் கொடுக்கும், ஏற்றங்களையும் கொடுக்கும், நல்ல இதையும் கொடுக்கும். இந்த ஆவணி மாத அமைப்பே நல்ல சிறப்பான அமைப்பாக அமையும். இந்த ராசியில் பிறந்த மாணவர்கள் பூராமே நல்லா இருக்குங்க. படிப்பில் நல்லா மார்க் எடுக்கக்கூடியது, உயர்கல்வி படிக்கக்கூடியது, வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியது. மெயினாக இப்போ இந்த ராசிக்காரர்கள் பூராமே, மீன ராசிக்காரர்கள் பூராமே மருத்துவத்துறை, சட்டத்துறை படிக்கிறது, நர்சிங் படிக்கிறது, இந்த மாதிரி படிப்பெல்லாம் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அல்லது அக்கௌண்ட்ஸ் சார்ந்து படிக்கிறது, இந்த துறையை சார்ந்து படிப்பவர்கள் பூராமே ரொம்ப சிறப்பான அமைப்பெல்லாம் இருக்கும். சயின்ஸ் அடித்து ஆராய்ச்சி படிக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து வெகு தூர பயணங்கள் நல்லா வெகு சிறப்பாக அமையும். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது ரொம்ப வெகு சிறப்பான அமைப்பாக ஏற்படுத்தும். அதேமாரி 9ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. தந்தை வழி தாய் வழி உறவுகளில் நல்ல முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும்.
11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பது எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தக்கூடியதையும் மாற்றத்தை உண்டாக்கும். மெயினாக சுயதொழில் பொருள்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். இந்த பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம் தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றிகள் கிடைக்கும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி 12ல் மறைகிறது கெட்டவர் கெட்டிலும் கெட்டிடு ராஜயோகம் மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப வரன்கள் வீடு தேடி வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். நல்ல இளைஞர்களுக்கு நல்ல மாற்றமும் புதிய வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடியதையும் ஏற்படுத்தும். அடுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் வந்து உங்களுக்கு 5ல் இருக்கிறாரு. அடுத்து 6க்கு போகிறாரு. இந்த ரெண்டு இடமே உங்களுக்கு சிறப்பான இடம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும், நல்ல வருவாய் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கும். வயதானவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி தொழிலோ முன்னேற்றங்களோ கணவன் மனைவி உறவுகளோ வேலை பார்க்குற பெண்மணிகளுக்கு நல்ல மாற்றங்களையும் மரியாதையும் எடுத்தும். சொந்த உறவுகளில் விரைச்சனை இருக்கிறது, ஏதாவது தேவையற்ற விரைய செலவுகள் ஏற்படும். அதை சுபவிரயமாக மாற்றுங்க. வீடு பொருள் இடம் பொருளை வாங்குறது நல்லாயிருக்கும். இடம் வாங்கியிருந்தீங்கன்னா வீடை கட்டுங்க. இல்லைன்னா இடம் இல்லைன்னா இடத்த வாங்குங்க. வாங்கினீங்கன்னா இதை சுபவிரயமாக நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து சர்பேஸ்வரரை வணங்குங்க, நல்லாயிருக்கும். அதுபோல் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இளமுருகு ஜோதிடர் குமரன். நன்றி.